வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, நாடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா. முத்தேரத்தினமே முருகையா முருகையா, முழுமுதற் முகத்தவனே கந்தையா கந்தையா, வித்தகனே வினை தீர்க்கும் வேலையா, வித்தகனே வினை தீர்க்கும் வேலையா, வடிவேலே உன் கையில் வேலையா வேலையா வடிவேலையா. சின்ன சின்ன பாதம் எடுத்து ஒடிவா ஒடிவா, சிங்கார வேலுடனே ஒடிவா ஒடிவா, சின்ன சின்ன பாதம் எடுத்து அடிவா அடிவா, சிங்கார வேலுடனே ஒடிவா ஒடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்ன சின்ன சிவகுமாரா ஒடிவா ஓடிவா, அன்பரை நாடிவா. வேலவா வடிவேலவா, முத்தேரத்தினமே முருகையா முருகையா, முழுமுதற் முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தகனே வினை தீர்க்கும் வேலையா, முத்தகனே வினை தீர்க்கும் வேலையா, வடிவேலே உன் கையில் வேலையா வேலையா வடிவேலையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, நம்ம வினை தீர்க்கும் வேலவர்க்கு அனோ அரோகரா, நம்ம வினை தீர்க்கும் வேலவர்க்கு அரோகரா அரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா.